Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா ஸ்ரீ ரமணரை தம்முடன் சம்பந்தப்படுத்தி சம்பிரதாயங்களுக்கு வித்தியாசங்கள் இருந்தாலும் அங்கேயும் அவர் பிரம்மஞானி, இங்கே தானும் பிரம்மஞானி என்ற மாபெரும் உண்மையின் எளிய வெளிப்பாடாக ஸ்ரீ பெரியவாளின் திருவாக்கை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமடத்திலிருந்து ஒரு வேத பண்டிதர் திருவண்ணாமலை செல்வதாக ஸ்ரீ பெரியவாளிடம் தெரிவித்துவிட்டு புறப்பட்டார். திருவண்ணாமலை போவதன் நோக்கம் இன்னதென்று பெரியவாளிடம் அவர் சொன்னதாக தெரியவில்லை. அங்கே சென்றவருக்கு ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்களை தரிசிக்க தோன்றியது. ஸ்ரீ ரமணாசிரமம் சென்றவர் ஸ்ரீ ரமண பகவானை தரிசித்த பிறகு அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சாப்பாட்டிற்கு உட்கார்ந்தார். அந்த ஏற்பாடு பண்டிதருக்கு சற்றே வித்தியாசமாக இருந்தது. ஸ்ரீ ரமண பகவான் நடுவே உட்கார்ந்திருக்க பகவானின் ஒரு பக்கமாக வைதீக பண்டிதர்களை சாப்பிட உட்கார வைத்திருந்தார்கள். பகவானின் மறுபக்கமாக அவரை அடிக்கடி தரிசிக்க வரும் அயல் நாட்டு பக்தர்களை உட்கார வைத்திருந்தார்கள். இந்த அமைப்பே பண்டிதரை சற்றே சங்கடப்படுத்தியது. மிகவும் நியமமாக தனித்தே உணவை உண்ணும் பழக்கமானவராய் இருந்ததால் இப்படி சமபந்தியாய் அந்நிய நாட்டினர்களோடு அவர்கள் வேறு பிரிவாய் உட்கார்ந்திருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு அவர் மனதிற்கு ஒப்புதலாகப்படவில்லை. இவர் சங்கடத்தை இன்னொரு அம்சமும் அதிகப்படுத்தியது. வைதீக பண்டிதர்களுக்கு ஒரு பக்கம் சாத்வீகமான சமையல் பரிமாறப்பட, அந்த பக்கம் நேர்மாறாக அயல்நாட்டு பக்தர்களுக்கு வெங்காயம் கலந்த சாப்பாடு போடப்பட்டு கொண்டிருந்தது. இதுவும் பண்டிதருக்கு மிக வித்தியாசமாகவும் சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் தோன்றியது. ஸ்ரீ ரமண மகரிஷி இதற்கு நடுவே அமர்ந்து பிக்ஷை ஏற்றுக்கொள்வதை பண்டிதரால் ஜீரணிக்க முடியவில்லை. ஏதோ பெரிய குற்றம் கண்டுபிடித்தவர் போல இதை போய் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் தெரிவிக்க வேண்டுமென்று பண்டிதர் துடித்தார். நேரே திரும்பி ஸ்ரீமடத்திற்கு வந்து சேர்ந்தார் அவர். முதல் காரியமாக ஸ்ரீ ரமணாசிரமத்தில் நடக்கும் இந்த தகாத விஷயத்தை ஸ்ரீ பெரியவா காதில் போட்டே ஆக வேண்டும் என்று தரிசனத்திற்கு நின்றார். ஸ்ரீ பெரியவாளை சில பக்தர்கள் சூழ்ந்திருக்க இவர் நெருங்கி திருவண்ணாமலை புகாரை சொல்ல எத்தனித்தார். இவர் வாயை திறக்கும் முன் ஸ்ரீ பெரியவா, இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அப்புறமா பார்க்கலாம் என்று தடுத்து விட்டார். ஸ்ரீ பெரியவா தனிமையில் இருந்தபோது மீண்டும் பண்டிதர் சென்றார். இப்போது பண்டிதரை ஸ்ரீ பெரியவா பேசவிட்டு காத்திருந்தார். பண்டிதர் தான் அங்கே பார்த்ததை குற்றமாக தோஷமாகவும் பெரியவாளிடம் புகார் உரைத்தார்.
ஸ்ரீ பெரியவா பண்டிதரிடம் சடாரென்று நீ இதை பார்க்கத்தான் அங்கே போனியாக்கும் என்று கேட்டு பண்டிதரின் இச்செயல் தவறானது என்பதை உணர வைத்தார். பண்டிதரின் ஸ்ருதி குறைந்தது. தான் தவறாக கூறிவிட்டோமோ என்று எண்ணம் அவர் மனதில் ஓடியது. பிரம்ம ஞானிகளின் சன்னதியிலே எதுவும் தோஷமில்லை தெரியுமோ என்று கேட்டார் பெரியவா. அப்போதும் பண்டிதருக்கு சமாதானமாகவில்லை. சரி, ஸ்ரீரமணர் என்னும் பிரம்ம ஞானியைச் சுற்றிலும் நடப்பவைகளுக்கு தோஷம் இல்லை என்றால் சாட்சாத் சர்வேஸ்வரராய் பிரம்மஞானியாய் விளங்கும் ஸ்ரீ பெரியவாளின் சூழலிலும் எதற்கும் தோஷம் இல்லை அல்லவா? அப்போது ஏன் ஸ்ரீமடத்தில் சில விதிமுறைகள் கடுமையாக இருக்கின்றனவே என்று பண்டிதருக்கு எண்ணம் ஓடியது. இதை புரிந்து கொண்டது போல ஸ்ரீ பெரியவாளின் திருவாக்கு வெளிப்பட்டது. அப்போ இங்கே மட்டும் அதை ஏன் ஏத்துக்கலேன்னு நீ நினைக்கலாம். இங்கே ஆதிசங்கரர் காலத்திலிருந்து தொடர்ந்து வர்ற மடத்து சம்பிரதாயங்கள், அதை யாராலும் மீற முடியாது. அங்கே அந்த பிரம்மஞானிக்கு இந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. இப்படி சர்வசாதாரணமாக ஸ்ரீ பெரியவா கூறிவிட்டாலும் ஸ்ரீ ரமணரை தம்முடன் சம்பந்தப்படுத்தி சம்பிரதாயங்களுக்கு வித்தியாசங்கள் இருப்பினும் அங்கேயும் அவர் பிரம்மஞானி, இங்கே தானும் பிரம்மஞானி என்ற மாபெரும் உண்மையின் எளிய வெளிப்பாடாகவே ஸ்ரீ பெரியவாளின் இந்த திருவாக்கை பண்டிதர் அந்த கணமே உணர்ந்தவராய் ஆனந்தித்தார். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலாக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.